ராமலிங்காவயம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகிட்டேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் முப்பத்தி ரெண்டு சிவானந்தத்து அழுந்தல் என்ற தலைப்பில் சிற்சபை இன்ப திருநடம் காட்டி தெல்லமுது ஊட்டி என் சிந்தையை தேற்றி பொற்சபை தன்னில் பொருத்தி எல்லாம் செய் பூரண சித்தி மெய் போகமும் தந்தே தற்பரமாம் ஒரு சிதானந்த நாட்டில் சத்தியனாக்கி ஓர் சித்த சித்தாந்த அற்புத வேதியில் ஆடச் செய்தீரே அருட்பெருஞ்சோதியின் ஆண்டவன் நீரே என்று இப்பாடலை பதிவு செய்கின்றார். சித்தம் என்றால் அறிவு, சித்தி என்றால் செயல்பாடு. அறிவுடன் செயல்பாடு கூடினால் இன்பம். பெருமான் என்னை ஏறா நிலைமைசல் ஏற்றியது தயவு. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். ஒருமை வந்தால்தான் தயவு வரும். என் அறிவு இப்பொழுது அண்டாண்டங்களுக்கு அப்பால் செல்கிறது என்கின்றார். இவர் அறிவு தயவு கூ தயவால் கூடியது. சிற்சபை இன்ப திருநடம் காட்டி அட்டகம் எட்டாவது பாடலில் எங்குமாய் விளங்கும் சிற்சபை இடத்தே இது அது என உரைப்பதற்கரிதாய் தங்குமோர் இயற்கை தனி அனுபவத்தை தந்து என்னை தன்மயமாக்கி என்கின்றார். தனி அனுபவத்தை தந்து இவர் எல்லா உயிர்களிடத்தும் இரக்கம் மட்டுமே கொண்டு எல்லா உயிர்களின் துன்பம் கண்டபோதாயினும் கேட்டபோதாயினும் அந்த துன்பத்திற்காக நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என விண்ணப்பம் இறைவனிடம் செய்த வண்ணம் இருந்தார். மேலும் ஈரமும் அன்பும் கொண்டு இன்னருள் பெற்றேன் எனவும் என்னை போல் இரக்கம் விட்டு பிடித்தவர்கள் இல்லையே, என் பிடிக்குள் இசைந்தது போல் பிறத பிடிக்குள் இசைந்தது இல்லையே என்கின்றார். ஆக எவ்வித ஆதாரமில்லாத ஏழையின் ஏழை பசியினால் இளைத்து ஆன்ம விளக்கம் குறைய குறைய இவர் அந்த பசியை நீக்கி ஆன்ம விளக்கத்தை உண்டு பண்ணினார். அதனால் இவருடைய ஆன்ம பிரகாசமடைந்தது. அதனால் இயற்கை தனி அனுபவத்தை இவர் பெற்றார். சிற்சபை இன்ப திருநடம் காட்டி, நடனம் காற்றின் இயக்கம். இவர் தன்னுடைய மனமாகிய காற்றின் இயக்கத்தை தடைபடாது ஜிவகாருண்யம் செய்ய செய்ய மனதின் செயல்பாடு அறிவு எனும் ஆன்ம பிரகாசத்துடன் பொருந்த இவர் உள்ளொளியின் அசைவாகிய நடனம் கண்டார். ஆன்ம பிரகாசம் அடைய அடைய மனமுழுக கண்களில் நீர் பெருக பெருக இறைவனின் பெருங்கருணை எண்ணி எண்ணி அழுததால் அந்த கண்ணீர் பெருக்கெடுத்து ஒவ்வொரு மயிர்கல் தோறும் வெளிப்பட்ட உடம்பு நனைய நனைய ஓடையிலே ஊறுகின்ற தீஞ்சுவை தண்ணீர் குறைய குறைய மேடையிலே உள்ள தாமரை பூ மலர அதில் உள்ள செந்தேன் உள்நாக்கு வழியாக விழு அப்பமாகியது. அதனால் மடலெல்லாம் மூளை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊட்டெடுத்து ஓடி பரவியது. தெல்லமுதம் அருந்திவிட்டார். என் சிந்தையை தேற்றி பொற்சபையில் பொருத்தி. ஜீவகாருண்ய வல்லவத்தால் மனதன் செயல்பாடு அறிவுடன் கூட கூட இடதாகிய சிற்சபையாகிய மனதின் செயல்பாடு அறிவுடன் பொருந்த இவர் அறிவு பேரறிவாகி வலதாகிய அறிவு பொற்சபையில் கூடியது. எல்லாம் செய்ய வல்ல பூரண மெய் சித்தி போகமும் தந்தே. சித்தி என்பது ஆற்றல், அருள் என்பது கடவுள் தயவு, பெரும் என்பது ஒப்பற்ற, ஜோதி என்பது பேராற்றல். அருட்பெருஞ்சோதிவர் தடையற்ற இயக்கமாக எல்லா உயிரையும் ஜீவிக்க காற்றை வழங்கி வாழ வைக்கிறார். அதுபோல இந்த பிண்டத்தில் நாம் நம் மனதின் செயல்பாடால் நம் தரத்திற்கு தக்கவாறு தினசரி பலகாலம் விவித ஆதாரமில்லாத ஏழைகள் பசியை தடையற்ற இயக்கமாக நாம் செய்ய செய்ய நமக்கு ஆற்றல் கொடுக்கிறது. அப்போ இறைவனின் அருள் பார்வையில் உபகாரம் செய்தால் உபகார சக்தியாகி அருள் சக்தி அருள்ஜோதி வழங்குகிறார். அருள் என்பது தயவு, ஜோதி என்பது பேராற்றல் கூடியது. அப்போ பூரணமான இயற்கை விளக்கம், இயற்கை உண்மை, இயற்கை இன்பம் பெறுகிறார். அதனால் மெய்ப்போகமும் தந்தே உண்மை இன்பம் தந்தார். எல்லா உலகமும் என் வசமாயின, எல்லா உயிர்களும் என் உயிராயின, எல்லா ஞானமும் என் ஞானமாயின, எல்லா வித்தையும் என் வித்தையாயின, எல்லா போகமும் என் போகமாயின, எல்லா இன்பமும் என் இன்பமாயின. எல்லாம் செய்யவல்ல சிற்றம்பலத்து அப்பர் எல்லாம் நல்கி என் உள்ளத்தில் உள்ளாரே என்கின்றார். அப்ப இவரோட அவர் பொருந்திவிட்டார். தற்பரமாம் ஒரு சுதா சதானந்த நாட்டில் சத்தியனாக்கி தன்னுடைய ஜீவகாருண்ய செயலால் மேல்நிலையாகிய பெரும் சுகவெறியில் எப்போதும் பேரானந்தமாகக்கூடிய ஒளிநிலையில் மறைந்து உள்ள மறைந்துள்ளார். தோன்றுவார், மறைவார். நம் கூணக்கண்ணுக்கு தெரியாது. அண்டக்கோடிகள் முழுதும் காணும் கண்கள் பெற்றவரை நாம் பார்க்க முடியாது.
அவர் நம்முள் இருப்பதால் நாம் உயிர்க்கையினை செயல்பாட்டுக்கு ஏற்றவாறு உணரச் செய்வார். ஓர் சுத்த சித்தாந்த வீதியில் ஆடச் செய்தீரே அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் நீரே. இயற்கை உண்மை அறிவு பெற்று இவர் அறிவு இப்பொழுது அண்டாண்டங்கள் சென்று இறைவன் தயவால் தயவால் உலகெல்லாம் சுத்த சன்மார்க்கம் பறவை ஒரு உள்ளத்தில் இருந்து உலகினில் உயிர்கள் கோரும் துன்பங்களை நீக்கி சுத்த சன்மார்க்க சுகநிலை பெற்று உத்தமனாக ஓங்குகிறார். அவ்வாறு எல்லா வளமும் இடமும் வழங்கி ஞான தரிசனத்தை கண்டு பேராற்றல் பெற்று சித்திவளாக திருமாளிகையில் இறைவனுடன் இரண்டர கலந்து இப்பொழுது மறைந்து உள்ளார். நாம் அவர் கூறியபடி செயல்பட்டால் நாமும் அவரை காணலாம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லா விரதம் கோலையமலாமும் நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்யும். திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடியிலே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.